நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 20:24-29 முடிய. பன்னிருவருள் ஒருவரான திதும் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். சிந்தனை. தோமா எதையும் எளிதில் ஏற்பவர் அல்ல. தமக்கு புரியாத ஒன்றை அவர் புரிந்தது போல் காட்டிக்கொள்ளவும் மாட்டார். நம்புவதாக நடிக்கவும் அவரால் இயலாது. எனவே தோமாவின் ஐயத்தை போக்க இயேசுவே முன் வருகிறார். தம் கைகளையும் விலாவையும் காண்பிக்கிறார். தம் காயங்களில் விரலை இடுமாறு அழைக்கிறார். இயேசுவின் காயங்கள் அவர் முன் தெல்லென தெரிகின்றன. இன்னும் நம்புவதற்கு தயக்கம் என்ன? உணர்ச்சி மேலிட்டவராய், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என நம்பிக்கை முழக்கமிடுகிறார். இத்தகைய உயர்ந்த நம்பிக்கை அறிக்கை எந்த மனிதரிடமிருந்தும் வந்ததில்லை. நம்ப தயங்கிய தோமாவின் வாயிலிருந்தே நம்பிக்கையின் ஒப்புயர்வற்ற வாய்ப்பாடு வெளிவருவது வியப்பன்றோ? அன்றைய ரோமைய பேரரசர் தொமிசியர் தம்மையே மக்கள் அனைவரும் ஆண்டவரே கடவுள் என அழைக்க வேண்டும் என ஆணை பிறப்பித்திருந்தார். ஆனால் கிறிஸ்துவர்கள் அரசரை அவ்வாறு அழைத்தலாகாது. அத்தகைய அடைமொழிக்கு உரியவர் இறைவனும் அவர் திருமகனுமான இயேசுவும் மட்டுமே என யோவான் இங்கு திட்டவட்டமாய் பறைசாற்றுகிறார். இயேசுவை நேரில் கண்டிராத இரண்டாம் தலைமுறையினருக்கு சான்று பகர்வதே யோவான் நற்செய்தியின் முக்கிய நோக்கங்களுள் ஒன்று. தம் ஆண்டவர் இயேசு இவ்வுலகில் வாழ்ந்தபோது அவரை கண்ணால் கண்டு மகிழும் பேறு தங்களுக்கு கிடைக்கவில்லையே என அங்கலாய்த்த இரண்டாம் தலைமுறை கிறிஸ்தவர்களுக்கு கண்டு நம்புவதை விட காணாமல் நம்புவதே பேருடைமை என யோவான் ஊக்கமூட்ட தோமா நிகழ்வு நன்கு பயன்படுகிறது. எனவே நம் ஆண்டவரில் முழு விசுவாசம் வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.